அனைவருக்கும் வணக்கம். இப்போது சனி பகவான் அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா மகரத்திற்கும் கும்பத்திற்கும் ஆதிபத்தியம் வகிக்கக்கூடிய ஒரு கிரகம். இது எல்லோருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். சரி, இவர் சரம் ஸ்திரம் இரண்டு ராசிக்குமே ஆதிபத்தியம் வகிக்கிறவர். ஆனால் சரத்திற்கு 11ஆம் பாவம் பாதகஸ்தானம். அப்போது மகரத்துக்கு 11ஆம் பாவம் அப்படின்னா விருச்சகம். அங்கே சனி பகவானு சொந்த நட்சத்திரம் இருக்குது. ஆனால் அவர் அந்த இடத்தில் உச்சமடைவதில்லை. இதே கும்பராசி அப்படிங்கிறத பார்த்துட்டீங்க அப்படின்னா அது ஸ்திர ராசி, அதற்கு 9ஆம் இடம் அப்படிங்கிறது பாதகஸ்தானம். அப்போ கும்பத்திற்கு 9ஆம் பாவம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா துலாம் ராசியை குறிக்கும். இந்த துலாம் ராசி அப்படிங்கிறது இந்த கும்ப லக்னத்திற்கு பாதகத்தை குறிக்கக்கூடிய ராசி தான். ரைட். ஸ்தானம் பாதகஸ்தானமாக இருந்தாலும் சனி பகவான் அங்கே துலாம் ராசியில் 20வது பாகையில் தான் உச்சமடைகிறார். துலாம் ராசிக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த 20வது பாகையில் சுவாதி நட்சத்திரம் அப்படிங்கிற நட்சத்திர பாகை தான் வரும் 20வதுல. ஏன்னா ஏற்கனவே சித்திரை 2 முடிச்சு சுவாதி 1லேருந்து வரும்பொழுது கிட்டத்தட்ட 20வது பாகையில் சுவாதி நட்சத்திரம் அப்படிங்கிறதா இருக்கும். இந்த சுவாதி நட்சத்திரம் அப்புறம் அதிபதி அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா ராகு, எல்லாத்துக்கும் தெரிஞ்சுதான். சனியும் ராகுவும் இரண்டு நட்சத்திரங்கள் தரித்திரத்தை குறிக்கக்கூடியவர்கள், ஏழ்மையை குறிக்கக்கூடியவர்கள். சரிங்களா? எதுவுமே இல்லாத நிலையை குறிக்கக்கூடியவர்கள் இந்த சுவாதியும், அதாவது சுவாதியின் அதிபதியான ராகுவும் கும்பத்திற்கு அதிபதியான சனி பகவானும். இவர்கள் ஒருவருக்கொருவர் ஒருவர், அதாவது சுக்கிரன் வீட்டில் ராகுவின் நட்சத்திரத்தில் சனி பகவான் உச்சமடைகிறார். சனி பகவான் அப்படின்னாலே தரித்திரத்துக்குரியவர், ராகுவும் அதையே சுட்டக்கூடியவர். எங்க உச்சமடைகிறாங்க அப்படின்னா சுக்கிரன் வீட்டில். காலபுருஷனுக்கு 7, அதாவது ஒருவன் ஏழ்மை நிலையில் இருந்து திடீரென உயர்ந்து பணக்காரன் ஆகிறான் அப்படின்னால் ஒருவனை தனக்கு நேர் எதிராக இருப்பவரை சொல்லுவது அப்படின்னா காலபுருஷனுக்கு 7. அப்போ இந்த 7ஆம் இடம் அப்படிங்கிறது சுக்கிரனின் வீடு. பணக்காரரான பிறகு தன்னுடைய ஏழ்மை நிலையை மறந்து புது பணக்காரன் என்னென்ன செய்வானோ அந்த விஷயங்கள் செய்தால் அவன் மீண்டும் அந்த ராகு சனி இயக்கத்திலேயே சுக்கிரனின் காரணமாக தன்னுடைய பாவத்திற்கு பாதகஸ்தானத்தில் உச்சமடைவது தீமையை ஏற்படுத்திவிடும். சரிங்களா? இந்த கும்பலக்னத்திற்கு 9ஆம் இடத்தில் சனி உச்சமடைகிறார் அப்படிங்கிறத பார்த்தீங்க அப்படின்னா இவரும் தரித்திரத்திற்குரியவர். உச்சமடையது 20வது பாகை ராகுவின் நட்சத்திரம். எங்க உச்சமடைகிறார்னா சுக்கிரனின் வீட்டில். அப்போ தரித்திரமா, அதாவது ஏழ்மையில் இருந்தவன் பணக்காரராகிறார். பொதுவெளியில் வெகுஜன மக்களுக்கு முன்பு புது பணக்காரன் போல் தன்னை பாவலோ பண்ணிக்கிறது, மெருகேத்தி காட்டிக்கிறது, இந்த விஷயம்லாம் பண்ணானா மீண்டும் அவனை ராகு அங்கேயே கொண்டு போய் விட்டுரும். அதே அந்த பாவத்தில் எப்பொழுதும் போல், ஏன்னா சனி பகவான் அப்படிங்கிறது நேர்மைக்குரியவர், எளிமையானவர். சரிங்களா? அவர் பணக்காரராக மாறினாலும் அவர் நிலையிலிருந்து மாறாமல் அவ்வாறவே சிறப்பாக இருந்தார் அப்படின்னா அவருக்கு பாதகஸ்தானத்தில் உச்சமடையும் சனி பகவானால் எந்த தொந்தரவும் கிடையாது. நான் போன வீடியோவில் சொன்னதே தான் இப்பயும் சொல்கிறேன். எல்லா கிரகங்களுக்கும் இரண்டு ஆதிபத்தியம் ஒன்று, ஒன்று நன்மை, இன்னொன்று தீமை. அதை நாமல் செய்யும் கர்ம வினைகளுக்கு ஏற்பத்தான் அதனுடைய ஆதிபத்தியம் மாறும். சரிங்களா? அப்போ கும்பலக்னத்திற்கு சனி பகவான் அந்த 9ஆம் பாவத்தில் உச்சம் அடைவது அப்படிங்கிறது அடைந்த பிறகு அந்த ஜாதகர் செய்யும் கர்ம வினைகளை பொறுத்தே அது நன்மையா அல்லது தீமையா என்பதை முடிவு செய்யும். சனியும் ராகுவும் கிட்டத்தட்ட ஒரு விஷயத்தில் ஒன்றாக இணைவார்கள். கர்ம பலன் கொடுப்பதில் அவர்கள் இருவரும் நீதிமான்களே. சரிங்களா? ஸோ சுக்கிரனுங்கிற பணம் வந்ததுக்கப்புறம் ஒருத்தன் ஆடுனானா அவனை இல்லாத இருக்கிற இடம் தெரியாமல் இல்லாமல் ஆக்கி விடுவார்கள். வந்ததை வைத்துக்கொண்டு எப்பொழுதும் போல் நல்லபடியாக வாழ்ந்தான் அப்படின்னால் இந்த கும்பலக்னத்திற்கு 9ஆம் பாவமான பாதகஸ்தானத்தில் உச்சம் அடைந்தாலும் எந்த பாதிப்பையும் தராது. நன்றி, நன்றிங்க மாதவன் ஐயா.